Hi friends, welcome to our New Nest Planners. இன்றைக்கி ஒரு HOSTEL PLAN தான் பார்க்க போகிறோம். நூற்றி நாலு அடிக்கு முப்பத்தாறு அடி வந்து அதோடைய லென்த் அண்ட் பிரெத்து. கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் வந்துட்டு அஞ்சு ரூம் கேட்டிருந்தாங்க. அஞ்சு ரூம்லேயும் ஆறு பெட்டு போடுற மாதிரி பிளான் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபது அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி. டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சரை அடி. ஒவ்வொரு ரூம்லேயும் ரெண்டு டாய்லெட் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஈச் ரூமில் வந்துட்டு ஆறு பெட்டு வந்துட்டு போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெட்டுக்கும் பக்கத்தில் ஒரு சிங்கிள் ஸ்டோரேஜ் யூனிட் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து ஒவ்வொரு ரூம்லேயும் வந்துட்டு ரெண்டு டாய்லெட் இருக்குது. இது போக செப்பரேட்டாக அவங்களுக்கு தனியாக வார்ட்ரோப் வந்துட்டு அந்த ஆறு பேருக்குமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் விண்டோ வருது. அப்புறம் ஆறு அடி ஒய்டு பேசேஜ் வந்து ஃபுல் லென்த்துக்கு இருக்குது. சரிங்களா? ஓவராலாக பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியாது, அதனால் உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் ரூமோட சைஸு. இருபதுக்கு இருபத்தி ரெண்டு இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பெட்ரூம் பெட்டு போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா டூ லைட் டூ டாய்லெட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அஞ்சுக்கு அஞ்சரை. ஓகேங்களா? ரூம் சைஸ் வந்து இருபதுக்கு இருபத்தி ரெண்டு. ஒவ்வொரு பெட்டுக்கும் பக்கத்துலேயும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் வந்து கொடுத்துருக்குறோம். அது போக தனியாக வார்ட்ரோபும் வந்து உங்களுக்கு பிளான் ஆகிருக்கு. டபுள் டோர் கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ இருக்குது. சரிங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறரை அடிக்கு ஃபுல் லென்த்து ஒய்டு பேசேஜ் இருக்குது. சரிங்களா? இது வந்து டோட்டலாக அஞ்சு ரூம் உடைய பிளான். இந்த பிளான் மாதிரி வீடு கட்டுறதுக்கோ இல்லை two D plan, three D elevation, interior, exterior அது மாதிரி எதுக்குனாலும் என்னுடைய WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வேறு பிளான் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.